அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் வருடத்துல ஏற்படக்கூடிய சூரிய கிரகணங்கள் மற்றும் சந்திர கிரகணங்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இரண் இருபத்து ஐந்தாம் வருடத்துல மொத்தம் நான்கு கிரகணங்கள் நிகழ உள்ளதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த நான்கு கிரகணங்கள்ல இரண்டு சூரிய கிரகணங்கள் மற்றும் இரண்டு சந்திர கிரகணங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முழு சந்திர கிரகணம் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று ஒரு சூரிய கிரகணம் ஏற்படும். இது பகுதி நேர சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணமும் இந்தியாவில் காண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மற்றும் எட்டாம் தேதிக்கு இடையில ஒரு சந்திர கிரகணம் நிகழ இருக்கு. இது வந்து முழு சந்திர கிரகணம் சொல்றாங்க. இந்த முழு சந்திர கிரகணம் இந்தியாவுல தெரியும்னு சொல்லியிருக்காங்க. இந்த சந்திர கிரகணம் எந்த நேரத்துல ஆரம்பிச்சு எந்த நேரத்துல முடிவடையுது அப்படிங்கிற தகவலை நம்ம ஆகஸ்ட் மாதத்துல பதிவு செய்ய இருக்கோம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடத்துல கடைசி கிரகணமாக செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மற்றும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு இடையில ஒரு சூரிய கிரகணம் நிகழ இருக்கு. இது பகுதி நேர சூரிய கிரகணமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த கிரகணத்தை இந்தியாவுல காண முடியாது அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. மீண்டும் ஒரு முறை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மற்றும் எட்டாம் தேதிக்கு இடையில நிகழ இருக்கிற முழு சந்திர கிரகணம் மட்டுமே இந்தியாவுல தெரியும். மற்ற மூன்று கிரகணங்கள் இந்தியாவுல தெரியாதுங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.